தண்ணீர் பாட்டில் மூடிய நிறத்தை வைத்தே அதில் இருக்கும் நீரின் தரத்தை கண்டுபிடிப்பது எப்படி தெரியுமா வாங்க பார்க்கலாம் பயணத்தின் போது வெளியில் தண்ணீர் பாட்டில் வாங்குவதை பலர் வழக்கமாக கொண்டிருக்கின்றோம் பாட்டிலில் அடைத்து விற்கப்படும் என்று பார்த்து வாங்கும் பலர் அது அது எந்த எந்த அளவிற்கு சுத்திகரிக்கப்பட்டுள்ளது வகை நீர் என்பதை பார்ப்பதில்லை வாட்டர் பாட்டிலில் ஒட்டி இருக்கும் லேபிளில் ஆங்கில சொற்கள் இடம்பெற்றிருப்பதால் வாங்கிய தண்ணீர் எந்த தன்மையுடையது என்று கண்டறிய சிலர் சிரமப்படுகின்றனர் ஆனால் வாட்டர் பாட்டிலின் மூடிய நிறத்தை வைத்தே நீரின் தன்மையை எளிதில் கண்டறிந்து விடலாம் நீங்கள் வாட்டர் பாட்டில் மூடிய நிறம் வெள்ளையாக இருந்தால் அது பதப்படுத்தப்பட்ட நீர் என்று அர்த்தம் இதில் கனிம சத்துக்கள் இல்லை என்றாலும் புத்துணர்வு கிடைக்க இந்த நீரை அறந்தலாம் ஒருவேளை நீங்கள் வாங்கும் வாட்டர் பாட்டில் மூடிய நிறம் கருப்பாக இருந்தால் அது அல்கலைன் நீர் ஆகும் இந்த நீர் உடலுக்கு ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது நீங்கள் வாங்கும் வாட்டர் பாட்டில் மூடிய நிறம் பச்சை நிறத்தில் இருந்தால் அதில் சுவைக்காக சில பொருட்கள் சேர்க்கப்பட்ட தண்ணீர் என்று அர்த்தம் இது தண்ணீரின் இயற்கை சுவையை குறிக்கிறது பாட்டில் மூடி நீல நிறத்தில் இருந்தால் அது நீரூற்றுகளில் இருந்து எடுக்கப்பட்ட தண்ணீர் என்று அர்த்தம் இது தாதுக்கள் நிறைந்த நீராக கருதப்படுகிறது நீங்கள் வாங்கும் வாட்டர் பாட்டில் மூடி மஞ்சள் நிறத்தில் இருந்தால் அது விட்டமின் மற்றும் செறிவூட்டப்பட்ட நீர் இருப்பதை உணர்த்துகிறது இதில் மேம்படுத்தப்பட்ட விட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உள்ளது என்றும் அர்த்தம் ஒருவேளை மூடி சிவப்பு நிறத்தில் இருந்தால் அது எலக்ட்ரோலைட் மற்றும் மேம்படுத்தப்பட்ட நீர் இருப்பதை குறிக்கிறது அதிக நீரிழப்பு பிரச்சனை இருப்பவர்கள் உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு இந்த நீர் சிறந்த தீர்வாக இருக்கிறது